لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கேளுங்க.
இப்போ நம்ம வந்துக்கக்கூடிய இந்த இடம் வந்து அதாவது உஹத், உஹதுன்னு சொல்லக்கூடிய இந்த இடம், இந்த வரலாற்று பின்னணியை பொறுத்த மட்டும் உஹது யுத்தம் நடந்த அந்த வரலாற்றின் காரணமாகத்தான் இந்த இடத்துக்கு உஹதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி நீங்க பார்க்கக்கூடிய இந்த மலைத்தொடர் வந்து இதான் உஹதுடைய மலை. அங்க ஆரம்பிச்சு அவளை நீளமாக அப்படியே செல்லக்கூடிய மிக நீண்ட ஒரு மலைத்தொடர், கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் போகக்கூடிய நீண்ட ஒரு மலை தொடர். அதே நேரம் மூவாயிரம் மீட்டர் அகலம் கொண்ட ஒரு மலைத்தொடர். இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நான் இந்த உலகத்துல நிறைய மலைகளை பார்த்திருக்கின்றேன். இந்த உலகத்துல நான் நேசிக்கக்கூடிய ஒரு மலை என்று சொன்னா அது உஹது மலை மாத்திரம்தான். அல் உஹது நுஹிப்புனா வ நுஹிப்பும், அந்த மலையும் என்னை நேசிக்கிறது, நானும் அந்த மலையை நேசிக்கின்றேன் சொல்லி சொல்கின்றார்கள். எனவே இந்த உலகத்திலே நாங்கள் நேசம் கொள்ளக்கூடிய ஒரு மலை எது என்று சொன்னால் அது எந்த மலை? உஹதுடைய மலையாத்தே கோணம். அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க, இந்த உலகத்துல உணர்வுள்ள எல்லா மலைக்கும் எல்லா மலைகளை விட இந்த உலகத்திலே ஒரு மலைக்கு ஒரு உணர்வு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது இந்த உஹதுடைய மலை மாத்திரம்தான். அதுக்கு ஒரு வரலாற்று சம்பவமா அல்லாஹ்வுடைய தூதரும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இந்த மலை மேலே ஏறுகின்றார்கள். இந்த மலையில ஏறி இருக்கக்கூடிய நேரத்துல அந்த மலை வந்து அப்படியே கொஞ்சம் குலுங்க ஆரம்பிக்குது, ஒரு ஆட்டம் காண ஆரம்பிக்கின்றது. உடனே அல்லாஹ்வுடைய தூதர், உஹதே நீ ஆசா நீ அசையாதே, நீ குலுங்காதே, உனக்கு மேல யார் இருக்கிறார்கள் என்று தெரியுமா உனக்கு என்று சொல்லிவிட்டு சொல்லுகின்றார்கள். ஒரு நபியும் ஒரு உண்மையாளர். யார் அந்த உண்மையாளர்? யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிவிட்டு இரண்டு சுஹதாக்கள், இரண்டு ஷஹீதுகள் இருக்கின்றார்கள். யார் அந்த ஷஹீத்? உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அவர்களும் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. பாருங்க, அப்ப அந்த ரெண்டு பேருக்கும் தெரியும் நம்ம இந்த இந்த உலகத்துல நாங்க ஷஹீதாக்கப்பட போறோம் என்ற செய்தி வந்து முன்கூட்டியே அவங்களுக்கு அறி அறிவிப்பு செய்யப்படுகின்றது. பாருங்கள், சுப்ஹானல்லாஹ். அப்ப அல்லாஹ்வுடைய எப்படி சொல்றாங்க, இரண்டு ஷஹீத் அளிக்கிற அவன் மேல நீ அசையாத, நீ உறுதியா நில்லு என்று சொல்லுகின்றார்கள். அதுக்கப்புறம் அந்த மலை அப்படியே ஸ்மூத்தா அமைதியா அப்படியே அமைதியா. இதுதான் ஒரு உணர்வுள்ள மலை என்று சொன்னா இந்த மலை தான் சகோதரர்களே. அந்த அளவுக்கு ஒரு விசித்திரமான சில பண்புகளை கொண்டு இந்த மலை தொடர்த்த இந்த உஹதுடைய மலை என்று சொல்கின்றார்கள். அதே நேரம் அதற்கு மாற்றமாக நாளைய மறுமையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகவாசிகளுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனைகளில் ஒரு தண்டனை தான் இந்த உலகத்திலே யாரா பாவம் செய்த விபச்சாரம் செய்த சில கூட்டத்தார் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனைகள் அவருடைய ஒரு பற்களுடைய அளவு உஹது மலையுடைய அளவு பிரமாண்டமாக இருக்கும். சகோதரர்களை, சிந்தனை செய்ய முடியுமா? கற்பனை கெட்டுமா இந்த செய்தி? அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு உதாரணமா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உஹதுடைய மலையை உதாரணம் காட்டினார்கள். ஒரு அந்த அந்த அளவுக்கு ஒரு பாவியுடைய பல்லுடைய அளவு இந்த உஹதுடைய மலை அளவு இருக்கும் என்று சொன்னார்கள். அதே போல் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நன்மைக்கு கூலியாக உஹதுடைய மலையை உதாரணம் காட்டினார். எந்த நன்மை?
ஜனாசாவுடைய தொழுகை பாருங்க. யார் இந்த உலகத்தில் முஸ்லீமாக இருந்து ஒருவர் மரணித்தால், ஒரு ஜனாசா விழுந்தால் அந்த ஜனாசாவில கலந்து கொண்டு ஜனாசா தொழுகையிலே சங்க சம்பூர்ணமான முறையில் ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டு அந்த ஜனாசாவை சுமந்து அப்படியே கபர் வரைக்கும் அதனை சுமந்து அதற்கு பின்னால் யாரெல்லாம் சொல்லுகின்றார்களோ அவர்களுக்கு கூலியாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த உஹதுடைய மலை மலையை போன்று இரண்டு மடங்கு நன்மை கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ். எந்த அளவுக்கு ஒரு பிரமாண நன்மை இஸ்லாத்தில் அல்லாஹ் வைத்திருக்கின்றான் சகோதரர்களே. அதே நேரம் யார் அந்த தொழுகைக்கு மாத்திரம் கலந்து கொள்கின்றார்களோ அவருக்கு இந்த உஹது மலையை போன்ற ஒரு மடங்கு நன்மை கிடைக்கும் என்று சொல்லுகின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். இந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மலையை உதாரணம் காட்டி நிறைய விஷயங்களை எங்களுக்கு நன்மையாக சொல்லியும் நிறைய விடயங்களை எச்சரிக்கையாகவும் அல்லாஹ் சொல்லி இருக்கின்றான். இது முதலாவது விடயம். அடுத்தது உஹது யுத்தம் சம்பந்தமாக நான் பஸ்ஸிலே சுருக்கமான முறையை நான் சொன்னேன். அதாவது முஸ்லிம் காபிர்கள் மூவாயிரம் பேர் கொண்ட படை, முஸ்லிம்கள் வந்து ஆயிரம் பேர். அந்த ஆயிரம் பேரிலும் முன்னூறு பேர் வந்து திரும்பி போறாங்க. யார் அந்த முன்னூறு பேர்? முனாஃபிக்குகள். வெறுமனே முஸ்லிம்களாக தோல் போத்திய புலியை போன்று, அதாவது புலித்தோல் போத்திய பசுவை போன்று நடித்து கொண்டு வந்த யுத்தத்திலே வந்து முன்னூறு பேரை முசை அதாவது முசைலமத்துல் கதாம் சொல்லக்கூடிய ஒரு பொய்யன் முன்னூறு பேர் அப்படியே திரும்பி அழைத்து கொண்டு செல்கின்றார். நம்ம இந்த யுத்தத்துல கலந்து கொள்ள தேவையில்லை, நபிகளாருக்கு இந்த யுத்தத்துக்கு தோல்வி வரட்டும், நம்ம திரும்பி போக திரும்பி போகின்றார்கள். ஆனாலும் அல்லாஹ் தூதர் ஈமானை விடம் கொடுக்காமல் ஈமானை உறுதியின் காரணம் இந்த யுத்தத்திலே அவர்கள் கடைசி வரைக்கும் நின்று இந்த யுத்தத்துக்காக வேண்டி போராடுகின்றார்கள். இந்த யுத்தம் மிக முக்கியமான ஒரு பாடத்தை எங்களுக்கு எனக்கும் உங்களுக்கும் சொல்லித் தருகின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த யுத்தத்துக்காக வேண்டிய மசூரா செய்துவிட்டு சஹாபாக்களில் ஐம்பது பேர் கொண்ட படை, எத்தனை பேர்? ஐம்பது பேர் கொண்ட படையை நீங்க அங்க வரப்போற சிறியவர் இந்த மலைத்தொடர் கண்ணிங்க தானே, இந்த ஆட்கள் ஏறுறாங்க, இந்த அந்த மேல ஏறுறாங்க. இந்த மலைக்கு பேர் வந்து ஜபலுர் ருமாத். என்ன பேர்? ஜபலுர் ருமாத். ருமாத்னு சொன்னால் அம்பெரியத்தை சொல்றாங்க அரபியில. நபிகளார் வந்து ஐம்பது பேர் கொண்ட படையை அப்துல்லா இப்னு ஜுபைர் என்று சொல்லப்படக்கூடிய நபி யார் நபி தோழர்? அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த நபித்தோழருடைய தலைமையில் நபிகளார் சொல்றாங்க, நீங்க அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த யுத்தம் வந்து வெற்றி பெற்றாலோ தோல்வி அடைந்தாலோ இந்த மலையிலிருந்து இறங்கி விடவே வேண்டாம் என்று சொல்லுகின்றார்கள். இது ஒரு மஷூரா. மஷூராவா இல்லையா? எல்லாரும் கலந்து ஆலோசித்து நபிகளார் சொல்லுகிறார்கள், நம்ம யுத்தத்துல ஷஹீதாகி நம்ம கொல்லப்பட்டாலும் நம்மட உடம்ப பறவை பறவைகள் வந்து கொத்தி தின்றதை கண்டாலும் இந்த யுத்தத்தில் இந்த மலையிலிருந்து இறங்கவே வேண்டாம் என்று சொல்கின்றார்கள். சொல்லிவிட்டு யுத்தம் ஆரம்பிக்கப்படுகின்றது. எதிர் எதிர் தரப்புக்கு மத்தியிலே கடுமையாக மோதல் ஏற்படுகின்றது. ஆரம்பத்திலே முஸ்லிம்கள் கடுமையாக எதிரிகளை தாக்கி தாக்கி அவர்களை தோல்விக்குட்படுத்துகின்றார்கள். இந்த நேரத்துல எதிரிகள் எல்லாம் விரண்டோடுகின்றார்கள். நம்ம முஸ்லிம்களுக்கு முஸ்லிம்களை எதிர்கொள்ள முடியாது, அவர்களுடைய ஆயுதம் பலமாக இருக்கின்றது என்று எதிரிகள் விரண்டோடுகின்றார்கள். இந்த மலையிலே இருக்கக்கூடிய நபித்தோழர்கள் பார்க்கின்றார்கள், ஆஹா, எதிர் எதிரிகள் எல்லாம் விரண்டோடுகின்றார்கள், நம்ம வெற்றி பெற்று விட்டோம். எதிரிகள் எல்லாம் கனிமத்து பொருட்கள், யுத்தத்துடைய அந்த கொண்டு வந்த பொருட்களை எல்லாம் விட்டு தூக்கி வீசிவிட்டு ஓடு ஓடுகின்றார்கள். நம்ம என்ன செய்வோம்? மலையில இறங்கி கீழே இறங்கி அந்த ஆயுதங்கள், அந்த கனிமத்து பொருட்கள், அவர்கள் விட்டு விட்டு சென்ற அந்த ஆயுதங்களை நம்ம எடுத்து கைப்பற்றிக் கொள்வோம் என்று ஷைத்தான் உள்ளத்தில் ஒரு ஊசலாட்டத்தை கொடுத்து என்ன செய்கின்றார்கள்? அந்த மலையில இருந்து கீழே இறங்கி வருகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாற்றமா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாற்றமா இல்லையா? மாற்றம் செய்கின்றார்கள். ஆனால் ஜாபிர் அப்துல்லா ரலியல்லாஹு அவர் கீழே இறங்கவில்லை. அவர் சொல்லுகின்றார்கள், வேண்டாம், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன கட்டளை சொன்னார்கள், இறங்க வேண்டும் வேண்டாம் என்று அல்லாஹ் சொன்னார்கள், ஏன் நீங்கள் இறங்கி கீழே போய் செல்கின்றீர்கள் என்று சொல்லி அதனை மீறி அவர்கள் கீழே இறங்கி போகின்றார்கள். இந்த இந்த காட்சியை யார் தெரியுமா பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்? ஹாலித் இப்னு வலீத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபித்தோழர். ஆரம்பத்திலே காஃபிராக இருக்கின்றார். ஆரம்பத்திலே ஹாலித் இப்னு வலீத் என்று சொல்லப்படக்கூடியவர் மிகப்பெரிய ஒரு யுத்த வீரன். யுத்தங்களுக்கு யுத்த வீரனுக்கு உதாரணமாக சொல்லக்கூடிய ஒருவர் தான் ஹாலித் இப்னு வலீத். நிறைய யுத்த தந்திரங்களை அறிந்தவர். இவர் பார்க்கின்றார், ஆஹா, முஸ்லிம்கள் எல்லாம் மலையிலிருந்து கீழே இறங்கி வராங்க, நம்ம இதை பயன்படுத்தி கொண்டு அவர்களை மறைந்திருந்து தாக்குவோம் என்று சொல்லி அந்த மலைக்கு பின்புறமாக அப்படியே ஒளிந்து மறைந்து வருகின்றார்கள். ஒரு சில குதிரை குதிரை படைகளை தயார்படுத்திக் கொண்டு அந்த மலைக்கு பின்னால் மறைந்திருந்து முஸ்லிம்களை தாக்குவதற்காக வந்து இந்த மலைக்கு மேலே ஏறுகின்றார்கள். ஏறின முஸ்லிம்கள் எல்லாம் எங்கே இருக்கிறாங்க? எல்லாரும் கீழே இறங்கிட்டாங்களா? மேலே இருந்து அவர்கள் முஸ்லிம்களை தாக்க ஆரம்பிக்கின்றார்கள். அந்த நேரத்தில் தான் முஸ்லிம்கள் தாக்கப்படுகின்றார்கள். அதிபயங்கரமான முறையில நிறைய பேர் ஷஹீதாகின்றார்கள். கிட்டத்தட்ட எழுபது சஹாபாக்கள் தங்களுடைய உயிர்களை மாய்க்கின்றார்கள்.